ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் லேண்டுங்க. சுற்றி கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளதுங்க. ஏக்கர் இருபத்தி நாலு லட்ச ரூபா மட்டுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் வந்துங்க வெள்ளக்கோயிலுக்கு தெற்க அக்கரைபாளையம் புதுப்பை அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு வந்துங்க வெள்ளக்கோயிலேருந்து பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. காங்கேயத்துக்கு ஒரு இருபத்தொம்போதுங்க, தாராபுரத்துக்கு இருபத்தஞ்சுங்க. இந்த லேண்ட்லேருந்து பக்கத்தில் டவுனுன்னு பார்த்தீங்கன்னா புதுப்பை ஒரு நாலு கிலோமீட்டர் வரணுங்க. மேற்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துங்க அக்கரைபாளையம் ஒரு நாலு கிலோமீட்டருங்க. சென்னிமலை, அரச்சலூர், நத்தக்காடையூர், காங்கேயம் ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு எங்கேயோ மேலே வந்துருச்சுங்க. இப்போதைக்கு கம்மியான ரேட்டில் ஒரு மிடில் கிளாஸ் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் ரெண்டரை ஏக்கர் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி தான் வர வேண்டி இருக்குதுங்க. காங்கேயத்துலேருந்து ஒரு இருபத்தொம்போதுங்க, வெள்ளக்கோயிலேருந்து பதினேழு கிலோமீட்டருங்க. கன்சிடர் பண்ணுங்கள். ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு அப்படியே ஏக்கர் இருபத்தி நாலு ரூபா மட்டும் கேட்குறாரு. அனுசரித்து கொடுத்துருவாரு. சுற்றி கம்பி வேலி போட்டு வச்சாச்சு. மண் அருமையான செம்மண்ணுங்க. பூமி வந்து எந்த வளைவு சுழிவும் இல்லாமல் நீட்டாக தெளிவாக இருக்குதுங்க. நம்ம என்றைக்கு ரீசேல் பண்ணாலும் அருமையான விலைக்கு போகும். ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா ஒரு சின்ன அட்வான்ஸ் கொண்டு வாங்க. பார்ட்டிக்கிட்ட உட்காந்து பேசுங்க. பேசி ரேட் ஓகேனா பேப்பரில் வாங்கி கொடுக்குறோம். அப்புறம் நீங்கள் கொண்டு போய் லீகலில் பார்த்துட்டு வந்து நீங்கள் கிரையம் பண்ணிக்கோங்க. இது அந்த ப்ராப்பர்ட்டியோட மேப்புங்க. அமைப்பாக இருக்குதுங்க. இது வந்து நாற்பது அடி தடங்க. ஒரு பக்கம் கம்பளி போட்டாங்க, இன்னொரு பக்கம் வேலி படர்ந்துருக்குதுங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு சில பக்கமாக நாற்பது அடி அகலமே இருக்குது வருதுங்க தடம். முப்பது டு நாற்பது அடி குறையாம தடம் வசதி இருக்குதுங்க. அதுவும் தார் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஐநூறு மீட்டருக்கு மட்டும்தானுங்க. ஐநூறு மீட்டர் உள்ள அந்த நாற்பது அடி மண் தடத்தில் வந்ததுமே காடு வந்துருமுங்க. வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க தாராளமாக வாங்கலாம். வந்து பாருங்கள். மொத்தமாகவே ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு உள்ளத்தான் வருமுங்க. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. அப்படியே சத் சதுரமாக இருக்குதுங்க. பாக்ஸ் டைப்பில் நாற்பது அடி மண் தடம். தார் ரோட்லேருந்து ஐநூறு மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா போதும். ஒரு அமைப்பான பூமிங்க. மொத்தமாகவே ஒரு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே தான் வருங்க. ஒரு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட் வச்சுட்டு காடு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது அப்படியே சூட் ஆகுங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஏதாவது தோட்டம் தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கங்க.